உடலின் மொழி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடம்பே நம்மகிட்ட பேசும். ஏன் எனக்கு இந்த பிரச்சனை?
ம்.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காமனாக நம்ம சொல்லுவோம், எனக்கு வந்து வயிற்று வலி அப்படின்னும். அப்போ ஒரு வயிறு வந்து பார்த்தீங்கன்னா வலி எடுத்த உடனே நம்ம வயிற்று வலி அப்படின்னு வெளியே சொல்கிறோம். இந்த வயிறு நம்மகிட்ட பேசுது, உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை, அதை வலி அப்படின்ற உடலின் மொழி மூலமாக நம்ம சொல்லுது. இப்போ வலி வந்ததே நம்ம என்ன நினைச்சிட்டோம்னா, அந்த வலி தான் எனக்கு பிரச்சனை, வயிற்றுக்குள்ளே எந்த பிரச்சனையும் கிடையாது, இந்த வலி தான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிடோம்னா அந்த வலியை ஆஃப் பண்ணுறதுக்கு மருந்து மாத்திரைகளை சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ம்.
கரெக்டுங்களா? இப்போ இந்த உடலின் மொழியெல்லாம் இன்னைக்கு நோயாக்கி வச்சுட்டோம்.
ம்.
உதாரணத்துக்கு நமக்கு வந்து ஏதோ ஒரு ஊசி போன உளுந்த வடையை சாப்பிட்டோம். சாப்பிட்ட உடனே அது பார்த்தீங்கன்னா வந்துட்டு உடம்புக்கு தெரியும் அந்த அறிவு. உடம்பு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா 100% பியூரிட்டியை தான் உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிறோம்.
ம்.
நம்ம வாய் வழியே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டது கிடையாது உள்ளே கொடுத்துட்றோம். ஆனால் பாருங்க, காற்றை சுவாசிக்குதுல்ல, காற்றை சுவாசிக்கப்படும் பொழுது அது வந்து வெளியில் இருக்கக்கூடிய காற்றை 100% வந்து பியூரிட்டி இருந்தால் தான் உள்ள எடுக்கும். அப்படி இல்லைன்னா பாருங்க, நமக்கு பாருங்க மூச்சு முட்டுது, உடம்பெல்லாம் டைட் ஆகுது, இறுக்கமாகுது, ஏன்னா ஸ்கின்லாம் சுவாசிக்குது. அப்போ அந்த பியூரிட்டி இல்லை, இங்கே வந்து கார்பன் டை ஆக்சைடு நிறைய இருக்குது அப்படின்னா நமக்கு புழுக்கம் வந்துடுது.
ம்.
அப்போ அவ்வளவு ரொம்பவும் அக்யூரேட்டாக 100% சுத்தமான ஹைஜெனிக்கான விஷயங்களை உள்ளே எடுக்கக்கூடியதுக்குள்ளே கொண்டு போயிட்டு ஒரு ஊசி போன ஒரு உளுந்த வடையை உள்ளே சாப்பிட்டோம்னா உடனே சொல்லும், உடனே மூளைக்கு பறக்கும். அங்கேருந்து அப்படியே உணவு குழாயில் போனோடனே சொல்லிடும், அப்புறம் வயிற்றுக்குள்ளே போனோன்னு சொல்லிடும். அங்கே உள்ள அப்படியே கடப்பட கடப்படணும். அங்கேருந்து சிக்னல் போயிட்டு ஐயா இவரை வந்து வெளியே அனுப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வாய் வழியே வாமிட்டிங்கை வெளியே அனுப்பும். நமக்கு வாய் வழியே வாமிட்டிங் வருது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நாம என்ன நினைச்சிரோம்னா, ஐயோ வாமிட்டிங் ஒரு பெரிய பிரச்சனைப்பா அப்படின்னு வாமிட்டிங் வர்றதை நிறுத்துவதற்கு ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்டோம். அசிரைட்னு உள்ள போயிருச்சா உடனே திரும்பவும் சொல்லி பிரெயின் என்ன சொல்லும் அப்படின்னா, சரி ஓகே பரவாயில்ல, அதனால என்ன எக்ஸிட் கேட்ல வெளியே அனுப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடணும்னா, லார்ஜ் இன்டெஸ்டைன் வழியே வெளியே அனுப்புறதுக்கு உடனே அந்த பாதையில ஆல்ரெடி நிறைய பேர் நிற்பாங்க, டிராபிக் ஜாம் இருக்கும் இல்லையா, அதாவது மலம் நின்றுருக்கும்.
ம்.
அப்போ உடனே வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு அதை பூரா வெளியேற்றுன்னு வெளியேற்றும், வெளியேற்றி இந்த கழிவை வெளியேற்றிடணும். அப்போ லூஸ் மோஷன் ஆகும்.
ம்.
சரிங்களா? லூஸ் மோஷன் ஆன உடனே நாம என்ன பண்ணிடுவோம்னா, ஐயோ லூஸ் மோஷன் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கு உடனே மாத்திரையை போட்டு அதை ஆஃப் பண்ணுவோம். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இதெல்லாம் உடலின் மொழிகள். வாமிட்டிங்கு, லூஸ் மோஷனு, இதெல்லாம் உடலின் மொழிகள்.
ம்.
அப்போ உடனே அந்த கழிவையும் நிறுத்தினோம்னா உள்ள என்ன நடக்கும்? சரிங்களா? அப்போ உள்ளுக்குள்ள அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கிரானிக்கான நோயாளிகளாக மாறிட்டே இருக்கிறாங்க. ஓகே, அதுபோல் தும்மல், இருமல், விக்கல், இது எல்லாமே உடலின் மொழிகள்.
ம்.
அது மாதிரி டயபெட்டிக் வந்த ஒவ்வொரு பேஷண்ட்ஸுக்கும் இந்த உடலின் மொழிகள் மூலமாக முன்னாடியே அலர்ட் பண்ணும்.
ம். ம்.